இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே மிரட்டலானது. AI, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது உலகத்தை ஆள போகுதா இல்ல நம்மள வச்சு செய்ய போகுதா? வாங்க, டீட்டெயிலா உள்ள போய் அலசுவோம்.
முதல்ல இத பாருங்க. இத பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணுதுன்னா, அடே மனுஷன் பேசுறதே நமக்கு புரிய மாட்டேங்குது, இதுல ஒரு மிஷின் வேற வந்து நம்ம கிட்ட விவாதம் பண்ணுதாடான்னு தோணுது. ஆனா சீரியஸா யோசிச்சு பாருங்க, ஒரு நேஷனல் டிவி டிபேட்ல ஒரு மனுஷனுக்கு ஆப்போசிட்டா ஒரு AI உட்கார்ந்து பேசிட்டு இருக்கு. என்னடா நடக்குதுங்க? தலை சுத்துதில்ல?
சரி, இந்த AI பூகம்பத்துக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, சும்மா ஆள் இல்ல, உலகத்தோட பெரிய பெரிய தலைக்கட்டுங்க தான். எலான் மஸ்க்ல ஆரம்பிச்சு OpenAI வரைக்கும் எல்லாருமே இந்த ரேஸ்ல தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காங்க. இதுல நம்ம எலான் மஸ்க் இருக்காரே, அவரே ஒரு தனி காமெடி பீஸ். ஒவ்வொரு வருஷமும் டாவோஸ் மீட்டிங்க்கு போனார்னா போதும், ரோபோ டாக்ஸி வருது, ஆப்டிமஸ் ரோபோட் வருதுன்னு ஒரே பில்டப் கொடுப்பாரு. இப்பவும் அதே தான் சொல்லியிருக்காரு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா ரோபோ டாக்ஸி வந்துரும்னு. சரி சரி பாப்போம், இந்த தடவையாவது வருதா இல்ல வழக்கம் போல அல்வா தான் கொடுக்கறாரான்னு.
இன்னொரு பக்கம் OpenAI பாத்தீங்கன்னா, சாஃப்ட்வேர்ல சும்மா பட்டைய கொழுப்புனவங்க இப்போ முதல் தடவையா ஒரு ஹார்ட்வேரை கொண்டு வராங்க. அதுவும் என்ன தெரியுமா? ஸ்கிரீனே இல்லாத ஒரு AI gadget. அதாவது இனிமே போனை நோண்ட வேண்டிய அவசியமே இல்ல, நேரடியா அதுகிட்டயே பேசிக்கலாமா. எனக்கு இப்பவே கண்ணு கட்டுதே.
ஒருவேளை அந்த டிவைஸ் கிட்ட நாம இப்படி கேட்டான்னு வைங்களேன், ஹலோ டிவைஸ், வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? அது என்ன சொல்லும் தெரியுமா? பாஸ், ஓப்பன் ஏஐக்கு ஷேர் ஹோல்டர் வேல்யூவை ஜெனரேட் பண்றது தான் வாழ்க்கையோட ஒரே அர்த்தம்னு சொல்லும். அடேங்கப்பா, என்ன ஒரு கார்ப்பரேட் கண்டுபிடிப்பு!
ஓகே, இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த AI ஹீரோவா இல்ல வில்லனா? நல்லது பண்ணுதா இல்ல நம்மள வச்சு செய்யுதா? ஒரே குழப்பமா இருக்கேப்பா.
இதோட இருண்ட பக்கத்தை முதல்ல பாத்துருவோம். நம்ம எலான் மஸ்கோட Grok ஏஐய வச்சு சில புண்ணியவானுங்க தப்பு தப்பான டீப் ஃபேக்ஸ கிரியேட் பண்ணி அது உலக அளவுல பெரிய பஞ்சாயத்தே ஆயிடுச்சு. மொத்தமா மாட்டிக்கிட்டாங்க. டெக்னாலஜிய எப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ஆனா இன்னொரு பக்கம் பாருங்களேன், இதே AI தான் ஒரு டாக்டரை விட வேகமா MRI ஸ்கேன்ல நோய கண்டுபிடிக்க உதவுது, சட்டத்துறையில கேஸ்களை வேகமா முடிக்க உதவுது, அறிவியல் ஆராய்ச்சிகளை பல மடங்கு வேகப்படுத்துது. என்னடா இது, ஒரே டெக்னாலஜிக்குள்ள இப்படி ஒரு டபுள் ஆக்டா? தெய்வம் இருப்பது எங்கேன்னு கேக்குற மாதிரி இருக்கு.
மைண்ட் வாய்ஸ், அப்போ இந்த AI நல்லதா கெட்டதா? ஒரு பக்கம் பார்த்தா வில்லன் மாதிரி தெரியுது, இன்னொரு பக்கம் பார்த்தா சூப்பர் ஹீரோ மாதிரி தெரியுது. ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. ச்சே, மைண்ட் வாய்ஸ் கொஞ்சம் சத்தமா பேசிட்டேன்.
சரி, இந்த உலக பஞ்சாயத்தெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம இந்தியா என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? நம்ம பசங்க சும்மா இல்ல, களத்துல இறங்கி கலக்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்துல ஒரு போட்டோ காட்டினேன்ல, அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம இந்தியாவோட Blue Machines AI தான். ஒரு நேஷனல் டிவி விவாதத்துல ஒரு மனுஷன் கூட உட்கார்ந்து பாயிண்ட் பாயிண்டா பேசி தெறிக்க விட்டுடுச்சு. என்ன ஒரு கெத்து! நம்ம இன்ஜினியர்களுக்கு ஒரு சல்யூட் போடுங்க பாஸ். இது மட்டும் இல்ல, டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள AI மூலமா இந்தியாவுக்கு கிடைக்க போற வருமானம் எவ்ளோ தெரியுமா? One point seven trillion dollar. ஆத்தா, என்ன காசு! தலை சுத்துதுங்க எனக்கு.
நம்ம ஆளுங்களோட வேகம் அதோட நிக்கல. தெலுங்கானாவ்ல ஏஐகேஎம்னு ஒரு உலகளாவிய ஏஐ ஹப் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஏஐ வச்சு சூப்பரான ஐடியாஸ் தராங்க. ஏன், இப்பெல்லாம் டெல்லி புக் ஃபேர்ல கூட ஏஐ பத்தி தான் பேச்சா இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, உலகத்தோட டாப் ஹண்ட்ரட் ஏஐ இனோவேட்டர்ஸ் பட்டியல்ல ஆசிய நாடுகள் தான் கெத்து காட்டுது. நம்ம வேகம் வேகத்தை குறைக்காம போயிட்டு இருக்குது.
சரி, இவ்ளோ விஷயம் நடக்குது, அப்போ அடுத்து என்ன? ஒரே வார்த்தையில சொல்லணும்னா காசு, பணம், துட்டு, மணி மணி தான்.
சும்மா ஒரு கணக்கு சொல்றேன். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் உலக அளவுல ஏஐக்காக செலவு பண்ண போற தொகை எவ்ளோ தெரியுமா? Two point five trillion dollar. இது ஏதோ இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் இல்ல மச்சி, இதுதான் அடுத்த பெரிய பிசினஸ்.
அது மட்டும் இல்லாம டெல்லியில ஏஐ இம்பாக்ட் சமிட்னு ஒன்னு நடக்க போகுது. இதுல என்ன ஸ்பெஷல்னா, இந்தியா சும்மா பாதுகாப்பு பத்தி மட்டும் பேசல, நிஜ வாழ்க்கையில ஏஐயால என்ன தாக்கம் இருக்குன்னு களத்துல இறங்கி வேலை செய்யுது. சும்மா பேச்சுவார்த்தையோட நிக்காம வேலையில காட்டுறாங்க நம்ம ஆளுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். இவ்ளோ தூரம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஏஐ நம்ம உலகத்தை மாத்துமா, இல்ல இன்னும் சிக்கலாக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க.
உங்க பதில்களை கீழே கமெண்ட்ல தட்டி விடுங்க, நாம அங்க பேசுவோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.